அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம காந்தி நகரில் தான் இருக்கோம். காந்தி நகரில் வந்து இன்றைக்கி முளைக்கொட்டின் எட்டாம் நாள் நிகழ்ச்சியான அம்மனுக்கு கண் திறக்கும் நிகழ்ச்சியானது மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியை காண்பதற்கு தான் இங்கே எல்லோரும் இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இங்கே அம்மனுக்கு அபிஷேகம் நடக்க போகுது. அபிஷேகம் முடிந்ததோடு அம்மனை வந்து ஆபாகனம் பண்ணி கண் திறப்பு நிகழ்ச்சி இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து வந்து கரகம் வந்து தெரு சுற்றுதல் இருக்குது, அக்னிச்சட்டி ஊர்வலம் இருக்குது. அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் தான் பார்க்க போகிறோம். இப்போ அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கப்பா. ஸ்ரீ பூமாரியம்மனின் அருள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்.
அம்மனுக்கு கண் திறக்க இருப்பதால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் மாரியம்மன் கோயிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
சப்தம்யாம் சுவர்ணதோ வாசரஹ வாசரசோ பௌமவாசரயுக்தாயாம் மிருகசீர்ஷோ நட்சத்திர சம்யுக்தாயாம் சுபயோக சுபகரண ஏவம் கிரககுணவிசேஷேண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபபுண்ணிதோ ஆதோ ஆசேது ஹிமாச்சலபர்யந்தானாம் மகா ஆஸ்திக பக்தஜனானாம் க்ஷேமஸ்தைர்யவீர்யவிஜய ஆயுः ஆரோக்கியானந்தைஸ்வர்யாணாம் அபிவிருத்தியர்த்தம் தர்மார்த்தகாமிய மோக்ஷ துர்வித பலபுருஷா ஓம் யசல்லாமாதுர்ஷ கச்சப்ய நமः. ஓம் மந்தஸ்மித பிரபாபுரமృత్காமேஷ மானசாய நமः. ஓம் அநாகலிதாதுர்ஷ நமः. ஓம் காமேஷ பத்மாங்கல்ய சோதரசோபிதகந்தராய நமः. ஓம் கனகாங்கதகேயூரமணி புதாமிதாய நமः.
ஒரு பிள்ளையார் இருக்கலாமா?
ஓம் ரத்னகிரே சிந்தாகுருமுக்தாபிரான்விதாய நமः. ஓம் காமேஸ்வர பிரேமரத்னமணி பிரதிமஸ்தங்கே நமः. ஓம் நாபியாலபாலரோமானதாபலவசக்தி நமः. ஓம் லட்சரோமதாகாரதாசமுன்யே மத்தியமாய நமः.
மம்மி ரெண்டு மம்மி ரெண்டு பிள்ளையார் இருக்குல்ல, ரெண்டு பிள்ளையார் இருக்குல்லம்மா.
ஓம் சர்வார்த்தசம்பத்திப்பட்டமந்தபரித்யாய நமः. ஓம் அருணாருண கோஷமோசர்வார்த்தோத்கடீரத்ய நமः. ஓம் ரத்னகிங்கிணிகார்மேஷநாதாம்பூஜிதாய நமः.
மம்மி மம்மி நான் பிடிச்ச மம்மி நான் பிடிச்ச
ஓம் காமேஷ சௌபாகியமார்த்தோத்காணிதாய நமः. ஓம் மாணிக்ககுடாகாரஜஹர்தேவராஜிதாய நமः.
மம்மி நான் பிடிச்ச
ஓம் இந்திரகோபவரக்ஷிப்த ஸ்மரதூளாலிங்கிதாய நமः.
சாமியை எடுக்கணும், நல்லா தூக்கி பிடிச்சிக்கோ ரெண்டு கையிலையும்.
ஓம் கூருகுருபாய நமः. ஓம் கூர்பட்டு ஜெயிட்டு பிரதானிதாய நமः.
ரெண்டு கையிலும் தூக்கி பிடிச்ச நீ
ஓம்
ஆ, சாமி எடு.
நீ
ஆ,
நரீசஞ்சலனமஞ்சனதுமுகுணாய நமः.
நீ கைய
ஓம் பதவ்ய பிரபாகர பராகிருத சர்வதாய நமः. ஓம் சிஞ்சானமணி மஞ்சீர மண்டித ஸ்ரீபதாம்புஜாய நமः. ஓம் மராலியே நமः. ஓம் மந்தகமனாய நமः. மகாலாவண்ய சேவதி நமः. ஓம் சர்வாருணாய நமः.
தெர்ற கல்லு மாதிரி ஒரு பிள்ளையாரு.
ஓம் மனோஜாங்கி நமः. ஓம் நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
மம்மி நான் பிடிச்சிருக்கேன், நீ பிடிச்சா வைக்கல எல்லாத்தையும் போட்டுருவேன்.
யா தேவி சர்வபூதேஷு சக்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
நான் பிடிச்சிருக்கேன். ஏ ஏ போட்டு
ஓம் ஜெகதம்பிகாயை நமः.
நான் பிடிச்சிருக்கேன், நான் பிடிச்சிருக்கேன், நான் பிடிச்சிருக்கேன்.
ஆனந்த கற்பூரதீபம் தர்ஷயாமி. ரக்ஷ ரக்ஷாம் தாரயாமி.
ஏ மம்மி நான் பிடிச்சிருக்கேன். மம்மி நீ கையை விடு ஃப்ரீயா, கையை ஃப்ரீயா விடு.
எல்லாத்தையும் எல்லாரையும் காமிக்கக்கூடாது, சாமியை மட்டும் காமிக்கணும். மேலே
சரி சரி சரி, கையெடு கையெடு கையெடு.
யோபாம் புஷ்பம் மேதா புஷ்ப.
அம்மனுக்கு வந்து நெய் வைத்தியம் முடிந்ததுக்கு பின்பு நீங்க தேங்காய் பழத்தை உடைக்கலாம். அதை
ஒரு காலவே.
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
பூமித்தாய் வல்லவியே ஒரு நாள வேணும்.
தானகன்னை தானாகன்னை தானகன்னை
தானாகன்னே என் வாய் காவல் கொண்டார்.
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
பரமனோட வாசலிலே பால் பசுவாய் காவல் கொண்டார்.
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
தானாகன்னே என்பதற்கு தானே வரும் பாக்கியங்கள்.
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
பூகினிலே தவசி செய்யும் பூங்கொடியே வாரும் அம்மா.
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
பூகினிலே தவசி செய்யும் பூங்கொடியே வாரும் அம்மா.
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
சந்தனமா குங்குமமா சிரி வரும் சிங்கத்துக்கு.
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
தானாகன்னே என்பதற்கு தானே வரும் பாக்கியங்கள்.
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
தானாகன்னே என்பதற்கு தானே வரும் பாக்கியங்கள்.
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
தானாகன்னே என்பதற்கு தானே வரும் பாக்கியங்கள்.
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
ஒன்றினிலே தவசி செய்யும் குங்குமத்து பேரழகி.
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தானகன்னை
ஒன்றினிலே தவசி செய்யும் குங்குமத்து பேரழகி.
தானாகன்னை தானகன்னை தானாகன்னை தந்தின தந்தானே தன்னே
தந்தின தந்தானே தானனினம் தந்தின தந்தானே தந்தின தன்னே.
நம்பினதன் மகளா வள்ளி நல்ல நாயகி என் மேலே நம்பினதன் மகளா வள்ளி நல்ல நாயகி என் மேலே பார்வதி பாலகானா சுப்பிரமணியம் படநாள ஆசைப்பட்டான்.
தந்தின தந்தானே தானனின தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானனின தந்தின தந்தானே.
நம்பினதன் மகளா வள்ளி நல்ல நாயகி என் மேலே நம்பினதன் மகளா வள்ளி நல்ல நாயகி என் மேலே பார்வதி பாலகானா சுப்பிரமணியம் படநாள ஆசைப்பட்டான்.
தந்தின தந்தானே தானனினம் தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானனினம் தந்தின தந்தானே.
தந்தின தந்தானே தானாதினம் தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானாதினம் தந்தின தந்தானே நன்னே.
தந்தின தந்தானே தானனின தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானனின தந்தின தந்தானே.
தூங்கி எழுந்திருந்து வள்ளியம்மன் குளிக்க போகையிலே, தூங்கி எழுந்திருந்து வள்ளியம்மன் குளிக்க போகையிலே பார்வதி பாலகனா சுப்பிரமணியம் ஏக்கத்தில் நின்றாரா.
தந்தின தந்தானே தானனின தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானனின தந்தின தந்தானே.
பார்வதி பாலகனா சுப்பிரமணியம் தூங்கி எழுந்திருந்து வள்ளியம்மன் குளிக்க போகையிலே பார்வதி பாலகனா சுப்பிரமணிய பரலாசப்பட்டான்.
தந்தின தந்தானே தானனின தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானனின தந்தின தந்தானே.
பள்ளிக்கப்பாறையில வள்ளியம்மா மஞ்சள் உரசையிலே, பள்ளிக்கப்பாறையிலே வள்ளியம்மா மஞ்சள் உரசையிலே பார்வதி பாலகனா சுப்பிரமணிய கடனாசப்பட்டான்.
தந்தின தந்தானே தானனின தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானனின தந்தின தந்தானே.
அந்த பள்ளிக்கப்பாறையில வள்ளியம்மா மஞ்சள் உரசையிலே, பழுக்கப்பாறையிலே வள்ளியம்மா மஞ்சள் உரசையிலே பார்வதி பாலகனா சுப்பிரமணிய கடக்கனால் பார்த்தாரா.
தந்தின தந்தானே தானனின தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானனின தந்தின தந்தானே.
தந்தின தந்தானே தானாதினம் தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானாதினம் தந்தின தந்தானே
தந்தின தந்தானே தானனின தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானனின தந்தின தந்தானே.
தந்தின தந்தானே தானாதினம் தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானாதினம் தந்தின தந்தானே.
தந்தின தந்தானே தானனின தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானனின தந்தின தந்தானே.
அந்த பழுக்கப்பாறையில வள்ளியம்மா மஞ்சள் ஒரு கையிலே, பழுக்கப்பாறையிலே வள்ளியம்மா மஞ்சள் ஒரு கையிலே பார்வதி பாலகனா சுப்பிரமணியம் மேக்கத்தில் நின்றாரா.
தந்தின தந்தானே தானனின தந்தின தந்தானே தந்தின தந்தானே தானனின தந்தின தந்தானே. மாசமா சண்டை பண்ணி வெற்று முகம் கொண்டு வாராராம் தொர வெள்ளி குஞ்சம் கட்டி வீசுங்கடி.
தன்னனாதினம் தன்னானே தனத்தானாதினம் தன்னானே தன்னனாதினம் தன்னானே தனத்தானாதினம் தன்னானே
தன்னன்னாதினம் தன்னானே தனம் தான நாதினம் தன்னானே தன்னன்னாதினம் தன்னானே தனம் தான நாதினம் தன்னானே.
தன்னனாதினம் தன்னானே தனத்தானாதினம் தன்னானே தன்னனாதினம் தன்னானே தனத்தானாதினம் தன்னானே.
வேப்ப மரத்தையும் கொட்டுங்கம்மா அங்க வெற்றில தட்ட பரப்புங்கம்மா. வேப்ப மரத்தையும் கொட்டுங்கம்மா அங்க வெற்றில தட்ட பரப்புங்கம்மா. அப்புறம் போல கப்ப கணபதி எப்ப வருவாரோ பாருங்கம்மா.
தன்னனாதினம் தன்னானே நாதினம் தன்னானே தன்னனாதினம் தன்னானே தனத்தானாதினம் தன்னானே.
வாசல குட்டி மணல் பரப்பி நல்ல வண்ண முகம் முத்து கோலமிட்டு, வாசல குட்டி மணல் பரப்பி நல்ல வண்ண முகம் முத்து கோலமிட்டு, வாச கிடக்கிற சிங்காரம் புள்ளைய பாரடி காமாட்சி.
மேல மேல எங்க இருந்தாலும் இந்த அக்னி சட்டி போய்கிட்டு இருக்காங்க, அவங்க பக்கத்துல போப்பா.
தன்னனாதினம் தன்னானே தனத்தானாதினம் தன்னானே தன்னனாதினம் தன்னானே தனத்தானாதினம் தன்னானே.
மேலக்காரரு இந்த பக்கத்துல இருக்கிற கருப்பணசாமி கோயிலுக்கு போங்க. மேல பின்னாடி போங்க. ரெண்டு மேல மட்டும் போங்க, ரெண்டு மேல மட்டும்,
எருவ குட்டி மணல் பரப்பி நல்ல தென்னம்பாய விரிச்சு வச்சு, எருவ குட்டி மணல் பரப்பி நல்ல தென்னம்பாய விரிச்சு வச்சு, கிடக்கிற சிங்காரம் புள்ளைய திருப்பி பாரடி காமாட்சி.
ரெண்டு மேலக்காரங்க மட்டும் அந்த கருப்பணசாமி கோயில் அக்னி சட்டி எடுக்க போறாங்க. போங்க, பின்னாடி போங்க.
தன்னனாதினம் தன்னானே தனத்தானாதினம் தன்னானே தன்னனாதினம் தன்னானே தனத்தானாதினம் தன்னானே.
அவடி செம்பத்தான் நகை செய்ய அங்க கட்டி வச்ச மணி யோசையிட, அவடி செம்பத்தான் நகை செய்ய அங்க கட்டி வச்ச மணி யோசையிட, சேவல் கோடி கொண்ட சுப்பிரமணிய சோக மகிழேறி வாராரா.
தன்னனாதினம் தன்னானே தனத்தானாதினம் தன்னானே தன்னனாதினம் தன்னானே தனத்தானாதினம் தன்னானே.
கோட்டைக்குள்ள ரெண்டு வெப்ப மரம் அங்க பூத்தாலும் பூக்கும் ஆயிரம் பூ. கோட்டைக்குள்ளே ரெண்டு வெப்ப மரம் அங்க பூத்தாலும் பூக்கும் ஆயிரம் பூ. கொண்டை பெருத்த தில்லைய நான் சாமிக்கு கொண்டு வந்தேன் கூட மல்லிகைப்பூ.